நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணுவர்தன், இவருடைய மனைவி ராதிகா 7/8/2025 அன்று உடல்நிலை சரியில்லாமல் குன்னூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்த பெண்ணை உடற்கூறு ஆய்வு செய்ய இங்கு போதிய வசதி இல்லாததால் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்ததால் பெண்ணின் உறவினர்கள் இங்கேயே உடற்கூறு ஆய்வு செய்து தர வேண்டும் என அரசு மருத்துவர்களை கண்டித்து அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் சம்பந்தப்பட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை கைவிட வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆம்புலன்ஸ் அங்க போயிருச்சு. அதே ஆம்புலன்ஸ் ஏன் நேற்று நைட்டு வரல? ஊட்டிக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் அங்க வந்துச்சு. ஆம்புலன்ஸ் வந்துச்சு சார்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.